என்ன பாட்டு சங்கிலி அண்ணன் படம் இவரோட படம் அந்த படம் போய் பார்த்தோம் அப்புறம் அந்த படம் அந்த போய் பார்த்தோம் டைம் ஒரே சிரிச்சிட்டு இருந்தேன் எனக்கு வைக்கமா இருந்துச்சு ஒரு சட்டை எல்லாம் வேற நடிச்சிருப்பாரு

அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நைட் ரெண்டு மணி நாளும் ஒரு ரசமும் அந்த ஒரு நீட் நாக்கு மாதிரி ஒரு அப்பளம் இருக்கும் தெரியுமா அவர் எல்லாம் நீட்டம் ஆமா அதெல்லாம் அங்க அவர் கிட்டதான் பாத்தது அப்பளப்பூ அது இருந்தா போதும் அவருக்கு அது ஒரு ரசமும் அந்த அப்பளப்பூவும் ஒரு ஆம்லேட் இருந்தா போதும் சூப்பர் பெஸ்ட் அதாவது ரொம்ப ஒரு எக்கனாமிக்கலான ஒரு புருசலா எடுத்திருக்காரு உங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சது அவ்ளோதா அவராஜர் சாருக்கு ஏதாவது கிஃப்ட் குடுத்திருக்கீங்களா அதாவது

கார் வாங்கி கொடுக்கறதுல நாங்க ஆரம்பிச்சது அப்ப எங்க அப்பா அப்பா ஆரம்பிச்சது அண்ட் நீங்க உங்களுக்கு ஏதாவது மறக்க முடியாத கிஃப்ட் ராமநாதன் சார் கொடுத்தது ஆ அவர் வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து எங்க ஃபேமிலியில எல்லாரையும் உட்கார வச்சு நான் இன்னைக்கு என்ன வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க அவளுக்கு அப்படின்னு கேட்டு யாரு வந்து சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் எல்லாம் சொன்னாரு ஆனா யாராலயும் நம்ப முடியல அவர் வந்து எனக்கு என்னோட வயசுக்கு ஏத்த மாதிரி ஒரு கோல்டு ஒட்டியானம் வாங்கி கார்ல வச்சு அத வந்து கண்டுபிடிக்க சொல்லி அது கொடுத்தாரு சோ அவருக்கு எல்லாமே வேற லெவல்ல பண்ணுவாரு ரொமான்டிக்கான ஒரு பர்சன் சூப்பர்மா இப்ப இந்த ஹேண்ட் பேக் இது பாருங்க வாங்கி கொடுத்தது யாருன்னு கூட கெஸ்ட் பண்ணலாம் நினைக்கிறேன் யார் வாங்கி கொடுத்தா கெஸ்ட் நல்ல பிராண்டா இருக்கு ஆமா இது வந்து என் தங்க அமிர்த லட்சுமி சொல்லிட்டு யூஎஸ்ல இருக்கா அவ வந்து எனக்கு எப்பவுமே இந்த பெரிய பேக் பிடிக்கும் பேக்ல ரெண்டு மூணு பேக் வேற வச்சு பண்ண கோயில் குளம் போகும்போது விபூதி குங்குமம் போடுறதுக்கு வேணும்னுட்டு அதனால அக்கா நீங்க வந்து பெரிய பேக் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தா சூப்பர் அதுவும் சூப்பர் பிராண்ட்

நீங்க இப்ப எல்லாமே வச்சிருப்பீங்க உங்களுடைய இது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அந்த டைம்ல எடுத்தது ஏதாவது இருக்கா அந்த காலம் எல்லாம் இருக்காது என்னோட இப்பதான் எடுத்தது இருக்கு இப்ப எடுத்தது ஷூட்டிங்ல வந்து டேரக்டா போயிட்டீங்களா இல்ல இல்ல ஷூட்டிங் எல்லாம் இல்ல வித் மேக்கப் தான் மேக்அப் இது வந்து என்னோட என்னுடைய பேரே பேரு என்ன உங்க பேரு நீ எந்த கேமரா தெரியுதா நீ எந்த அருண் நீ எந்த அருண்

இவங்க நித்யா ராம் இருக்காங்க இல்லீங்களா அவங்க வாங்கி கொடுத்தது டூ தௌசண்ட் தெலுங்குல நாங்க ரெண்டு பேரு ஒரு சீரியல் பண்ணோம் அப்ப வாங்கி கொடுத்தா அவ ஞாபகார்த்தமா இது ஃபுல்லா எங்க வீட்டு சாவி எல்லாம் இருக்கும் ஓகே அதாவது இப்போ நீங்க எத்தனை லாங்குவேஜ் இல்லமா சீரியல் நாலு லாங்குவேஜ்லயும் பண்ணிட்டா அது எங்க அதாவது தெலுங்கு மலையாளம் கன்னடம் தமிழ் எல்லாமே பண்ணியாச்சு சோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும் நாலு லாங்குவேஜும் தெரியும் இங்கிலீஷும் ஒரு ஹிந்தி அதெல்லாம் கொடுத்தா அதுவும் தெரியும் ஓகே